vijayakanth ஏண்டா மதுரைக்காரு விருத்தாச்சலத்துல போய் vijayakanth போட்டியிடும்போது வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? ஜெயலலிதா எங்க வேணாலும் நிக்கலாம், எம்ஜிஆர் எங்க வேணாலும் நிக்கலாம், ஆதா அருப்புக்கோட்டையில நிக்கலாம், எங்க வேணாலும் நிக்கலாம். திருவாரூர்ல பிறந்த கருணாநிதி தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் நிக்கலாம். கார்த்திகா நாகப்பட்டினம் நிக்க கூடாதா? இப்ப நாம சொன்னதை தாண்டி எங்க அண்ணன் கமலஹாசன் என்ன கருத்து வச்சுட்டாரு சொல்லுங்க. ஏன் அவர் ஓட்டு போட்டாங்க? வெள்ளையா இருக்காரு, அது ஒரு நோய். அதுல இப்படி அநியாயமா வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாத்த போறாரு அப்படின்னு. உன் வீட்டுல முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாத்து, இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு. ஆலியம்மா அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவனா இன்னும் பல அதிர்ச்சி தகவல்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. மொத்தமா அறிவிக்கும் போது என்ன தெரியும், இவங்க எல்லாம் நம்ம கட்சியில போட்டிடுறாங்களாடா அப்படின்னு வரும்பாரு வரும்பாரு. ஏன்னா திடீர்னு விட்டா மொத்தமா சஸ்பென்ஸ் போயிடும். அது கிளைமேக்ஸ் வரைக்கும் அதை அப்படி மெயின்டைன் பண்ணணும். ஏன் இந்த தாடி வச்சிருக்கேன், ஏன் இந்த தாடி வச்சிருக்க, உங்களெல்லாம் விட்டு ஓடி போறதுக்கு தாண்டா இந்த தாடியை வச்சிருக்கேன், விட்டு தொலைக்க மாட்டேன் தொலைக்க மாட்டேன். ஐயா, இதுக்கு ஒரு வரலாறு கேட்கிறேன். அதற்கான தொடக்கத்தினால்தான் என்ன சொல்றோம். இப்ப நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்க இவ்வளவு நாள் பேசி வந்தோம்ல, இப்ப என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மள ரொம்ப நாளா தான் சொல்லிட்டு இருந்தாங்க பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா ஏத்தி அதிமுக? நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுற. அப்படி seeman கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ஐஏ ரைடு வரும். ஆ, பிரிவினைவாத கட்சி, அதை தடை செய்து விடுவார்கள். அந்த கட்சி இருபத்தி நாலுக்கு மேல இருக்காது, அது அழிந்து விடும், அதை ஒளி. அப்பதான் தெரியுது ரொம்ப பேர் ஆசைப்பட்டு இருக்கான் பாருக்கு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சொல்லுவான்ல, நிறைய பெண்கள் ஒருதலையா காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காளுகடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான், என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும். தமிழர்கள்ட்ட பஞ்சம் இல்லாத கருத்து தான். வெளிநாடுகள்லாம் இருந்து கணக்கில்லாத கருத்து. அப்படியே கொஞ்சம் காசை அனுப்பிட்டு கருத்தை அனுப்புனா நம்ம கையெடுத்து கும்பிடலாம், அருமையா இருக்கு, உங்க கருத்தை மதிக்கிறோம். வெறும் கருத்து தான். அதை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. தேர்தலில் தேர்தலுக்கு காசுக்கு என்ன பண்ற seeman? வீட்டில இருந்து வரும்போது மூணு சிக்னல் இருக்குங்க, நிறைய சிக்னல் இருக்கு. மெயின் சிக்னல் பண்ணல, முதன்மையான நிறுத்தம் மூணு இருக்கு. மூணுல நிறுத்தி நிறுத்தி சிக்னல்ல என் மனைவி கையில் என்ன ஒன்று பத்து பத்து ரூபாயா மாற்றி ஒரு ஐநூறு ஆயிரம் ரூபாய் இந்த இந்த ஓட்டுநர் போயிருக்கிற பக்கத்தில் வச்சிரும். அது என் தம்பி தினேஷ் இருக்கான், நல்லா தெரியும். சரக்கு நேரம் கொடுத்துருவான். என் வண்டி வந்தானே வேகமாக எல்லாம் வருவாங்க வரிசையா. எந்த முகம் நம்ம முகம் இல்லை, பூரா வட இந்தியன். வாய் திறந்து பே தர பிச்சை வைக்க முடியாது, ஏன்னா ஹிந்தி தெரிஞ்சிருமில்ல, ஹிந்தி பேசிடுவான்.
இன்னும் கொஞ்ச நாள்ல பிச்சை எடுக்கிற வேலையும் நமக்கு கிடைக்காது போல் இருக்கு தமிழனுக்கு. அதில் வந்து இறங்கிட்டாங்க. கதையை முடி ஜோலி முடிஞ்சு ஜோலி முடிஞ்சு பிச்சை எடுத்தாவது பொழைச்சிக்கிற ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அதில் முடிஞ்சு முடிஞ்சு. அப்போ வந்து என்னை கேட்டாங்க, நான் வரும்போது சிக்னலில் பிச்சை எடுக்கிறான், என் தம்பி போடுவான், பக்கத்து அறை பக்கத்து இருக்கையில் நான் இருந்துக்கிட்டு செல்ஃபோனில் சிக்னல்னு ஒரு ஆப்பில் பிச்சை எடுக்கிறேன். அதே சிக்னல் பிச்சை தான். மாமா தேர்தல் வருதா பார்த்து கவனிச்சு விடுங்க மாமா, ஏதாவது போட்டு விடுங்க. அப்பா பாப்பா மாப்பிள்ள பாப்பா மாப்பிள்ள. இது வேற யாரா அண்ணே? அப்படியா ஐயாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு விடு. சிக்னலில் தான். ஏன் மற்றதில் பேசினா ஒட்டு கேட்டு seeman பிச்சை எடுக்கிறான் பாருன்னு வெளியிட்டு விடுவான். போலீஸுக்கெல்லாம் வேலை என்ன, நான் யார் யாரோட பேசுகிறேன், யார் யாரோட பே யார் என் கட்சியில் யார் யார் பேசுகிறா, இதை பதிவு பண்ணுறதானே. அதுக்கு தான் நாங்கள் பதிவு செஞ்செல்லாம் பயன் இல்லை. அலைபேசியில் பேசுகிறதான் பொது மேடையிலும் பேசுவோம். ரகசியம்னு ஒன்றுமே கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு. நோ சீக்ரெட்டு. என்ன பேசுகிறோமோ அதான் செய்வோம். அவங்க சும்மா சொல்லுவாங்க, சொல்றதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம். வந்துட்டோம். அதனால பிள்ளைகளை அறிமுகப்படுத்திட்டு வேலையை செய்யுங்க. ஒவ்வொரு ஊருக்கும் வந்து வேலை செய் பேசுறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நம்ம ஆள் எப்போ எந்த நேரத்தில் அவருக்கு சாமி வரும்னு தெரியாது. டப்புன்னு இதுதான் தேர்தல்ன்றவர். விடிய காலம் காலையில் நாமினேஷன் போடு, நாளைக்கு மறுநாள் தேர்தல்னு பச்சாலும் வச்சு விட்டுருவார். அதனால நம்ம வேகமாக ஓடணும். அதுக்காக தான் இந்த சின்ன அறிமுக கூட்டம். அதில் இங்கே என் தம்பி தங்கை எல்லாம் பேசுனதை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. இது பல ஆண்டுகளாக தேர்தல் வருது, அதனால எந்த மாறுதலும் வரலைங்கிறது தான் இருக்கிற யதார்த்த உண்மை. அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி ஆட்சியிலிருந்து பதினெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஒன்றிய அமைச்சரவையிலே இருந்துவிட்டு இன்றைக்கு இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த சூழலில் மாநில உரிமைக்கான ஐயா ஸ்டாலின் அவர்களின் குரல், பாசிசம் வீழட்டும், பாசிசத்தை வீழ்த்துவோம், இந்தியாவை இந்தியாவை காப்பாற்றுவோம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இது என்னது? இது திராவிட மாடல் அரசியல். இவ்வளவு காலம் கழிச்சு இப்பதான் மாநிலங்களுக்கான உரிமையை குரல் கொடுக்குறாங்க. இப்ப முதல்ல அடிப்படையிலிருந்து கேள்வி, மாநில உரிமை எதது? என்னென்ன மாநில உரிமை? இந்த உரிமையெல்லாம் இப்ப யாரிடத்தில் இருக்கிறது? பறிபோய் விட்டது. யாருடைய ஆட்சி களத்தில்? பறித்து கொண்டு போனவன் எவன்? எவன்?
கச்சத்தீவு பறிபோனது எப்போ? கல்வி மாநில உரிமை, அது இந்திய ஒன்றியத்தின் உரிமையாக பொதுப்பட்டியலுக்கு போனது எப்போது? மருத்துவமனை மருத்துவமனைகள் கட்டுவது, மின் உற்பத்தி விநியோகம், இதெல்லாம் எங்கே? இது யார் காலத்தில் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ள கொண்டு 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 போகப்பட்டது? இந்த நிலத்தில் வளங்களை சுரண்டி கொடுக்கிற மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன், இந்த பயோகாஸ், இதெல்லாம் யாருடைய காலத்தில் கையெழுத்தானது? அணு உலை இந்த இரண்டு கட்சிகளுக்கு தெரியாமல் வந்து நட்டு வைத்து போனார்களா? மீத்தேன், ஈத்தேன் இவர்களுக்கு தெரியாமல் கையெழுத்து ஒப்பந்தமானதா? ஸ்டெர்லைட் இவர்களுக்கு தெரியாமல் வந்து கையெழுத்தாய் இங்கே கட்டப்பட்டதா? இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி யாராவது பொறுப்பேற்க வாய்ப்பு இருக்கா? இந்த உரிமைகளை எல்லாம் பறிகொடுத்தது யார்? தேர்தல் வரும்போது திடீரென்று உரிமை என்று பேச காரணம் என்ன? எப்படி இருக்கு? அது ஏன் தேர்தல் வரும்போது மீனவன் மேல பாசம் வருது, விவசாயி மேல பாசம் வருது? இந்த செத்த பணத்தை வச்சுக்கிட்டு அப்படியே உருகி உருகி அழுவான், அப்பா அடிக்கடி விட்டு உன்னை பார்க்காம சரியா பார்க்காம விட்டேனாப்பா அப்படின்னு. எப்படி இருக்கு? அதே கதை தான் இங்க. உயிரோடு இருக்கும்போது சோறு தாம செத்தவனை பால் ஊத்தி அழுகிறது படையில் செய்யற பரதேசி கூட்டம் இது. அதை நம்பிக்கிட்டு இந்த தமிழ் சமூக மக்கள் இன்னும் என்ன மாநில உரிமை, மாநில உரிமை மீட்காம என்ன பண்ணீங்க? குடிவாரி கணக்கெடுக்கிற உரிமை உச்சநீதிமன்றம் சொல்லுது, மாநிலங்களின் உரிமை எடுத்துக்கொள்ளலான்னு. பீகார்ல நிதிஷ்குமார் எடுத்து வெளியிட்ட ஒருத்தன் வழக்குக்கு போய் தடை கேட்க போறான் என்று தெரிந்த உடனே காலையில வெளியிட்டார், இதாண்டா குடி, இவ்வளவு சாதி இருக்கு, இது வரையும் பிரதிநிதித்துவம்னு அறிவிச்சுட்டு போயிட்டார். ஆந்திர ஆந்திரா எடுக்க போகுது, கர்நாடகா எடுக்க போகுது, ஜார்க்கண்ட் எடுக்க எடுக்க சொல்லி முதல்வர் உத்தரவு போடுறார். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, எதிரிகள் இல்லை. இவனால் ஏன் எடுக்கல? ஏன் எடுக்கல? எடுத்தா தெரிந்துவிடும், என் இனம் சாராதவன் என் இனத்தின் உரிமையை எவ்வளவு தூரம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான் என்று எனக்கு தெரிந்தது. எடுக்க மாட்டேன். இன்னைக்கு நான் சொல்றேன், என் தலைவன் மனை ஆணையா சொல்றேன், எடுக்க மாட்டார்கள். எத்தனை பேரிடர்களை நீங்கள் சந்தித்தீர்கள்? ஓகி புயல், தானே புயல், இப்போது இப்போது இப்ப தூத்துக்குடியில் ஏற்பட்ட, சென்னையில் ஏற்பட்ட பெருவெள்ளம் புயல் இழப்பு. என்றைக்காவது ஐயா முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ஆறுதல் குரல், இந்த துயர செய்தியை பகிர்ந்து கொண்ட செய்தி, அதற்கான ஒரு உதவித்தொகை, ஊக்கத்தொகை, நிவாரண அறிவிப்பு ஏதாவது நீங்கள் கேட்டதுண்டா? இல்லை, இல்லை. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு வருந்தத்தக்க செயல் உண்டா? அந்த மக்களின் துயரத்தோடு நானும் அந்த துயரத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களோடு நிற்கிறேன். ஒரு ஆறுதல் மொழி நீங்கள் படித்ததுண்டா? ஆந்திர காட்டுக்குள் இருபது தமிழர்கள் சுட்டு சாகும் போது இது கொடிய செயல், இந்த செயலை நான் கண்டிக்கிறேன், இது வருந்தத்தக்கது. ஒரு பதிவு யாராவது பார்த்ததுண்டா? இல்லை.
ஆனால் விருதுநகரில் ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி பட்டாசு தயாரிக்கிற இடத்துல வெடிப்பு வந்துட்டு, வெடிச்சு சில பேர் உயிரிழந்து விட்டாங்க. உடனே உடனே ரெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவிக்கிறார் பிரதமர், பிரதமர் நிதியிலிருந்து. ஏன்? அடுத்த மாசம் தேர்தல். இப்ப வந்து என்ன தெரியுது? தினம் தேர்தல் வரணும், அப்பதான் இவங்களுக்கு எங்க மேல பாசம் வருது, பற்று வருது. மாநில உரிமைக்கான குரல் ஐயா ஸ்டாலினின் குரல், அதற்கான பொதுக்கூட்டங்கள், பரப்புரை, திமுகவின் பரப்புரை. அறிவார்ந்த பெருமக்களே, என் பிள்ளையில விடுங்க, என் பேச்சை கேட்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த என் உயிருக்கினியே உடன் பிறந்தார்கள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், அரிய பெரிய தலைவர்கள், உரிமை குரலை கேளுங்கள். என்னது, என்ன உங்க ஆளுகள் பரப்புரை செய்கிறார்கள்? மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், படிக்க போற பிள்ளைகள் கல்லூரி பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், உங்களுக்கு வந்துட்டதா? ஒரு கோடி அஞ்சு லட்சம் மக்கள் ஆயிரம் ரூபாய் உதவி தொகை. இதெல்லாம் மகளிர், இதெல்லாம் வந்து மாநில உரிமை. அது ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அப்புறம் ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், அதையும் தொடர்ச்சியா சொல்ல தெரியல. மகளிருக்கான புரட்சி மகளிர் திட்டத்தில் இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதையும் எழுதி வச்சு தான் படிக்க வேண்டியது இருக்குது. இந்த பயலுக்கு தான் இந்த பைத்தியக்காரங்க எங்களை படிக்க வச்சோம்னு இருக்கான். ஏய், பார்த்து படிக்கும்போதே பத்து பிள்ளை படிக்கிற பிள்ளையா படிக்கிற நீ என்னைய படிக்க வச்சியாப்பா? இங்க வாப்பா. சரி, இந்த குலசாமி இந்த சாமி கோயிலில் போய் நீ நேர்ந்துக்கிட்டுனா இவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்கன்னா சத்தியமா போய் நம்ம நேர்ந்துக்கலாம். அது நடக்க மாட்டுது, அது இது நடக்க மாட்டுது. நம்ம சாமி அப்படி ஒன்றும் கற்றுக் கொடுக்க மாட்டுது. அன்பு காட்டுறா, கருணை காட்டுறா, இரக்கம் காட்டுறான்னு. நான் எல்லாம் தான் காட்டுறேன், அவன் தான் வேற காட்டுறான். என்னத்தை காட்டுறது? நான் அவன் காரணையை காட்டுறேன், கடப்பாறையை நீட்டுறான். நான் எங்கே போகிறது? அவன்கிட்ட போயிட்டு ஏதோ ஒன்று நடந்துருச்சு. நான் ஒன்று யாரு விட்டுட்டு போனாலும் போலைனாலும் நான் விட்டுட்டு போறதா இல்லை. அவங்க நீங்க வேணா பாருங்களேன், என்னையே naam tamilar katchi புகழணும் இகழணும், எந்த வாடகை வாயா இருந்தாலும் என்னைய பேசணும். அது ஏன்டா நம்மளே பேசுறானா? அப்பதானே நாலு பேர் பார்க்குறான். பார்க்குறவன் யாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னு தான். என் படத்தை போட்டவன் அண்ணன் படத்தை எதுக்கு போட்டிருக்கான்? அவன் என்னைய திட்டுறான். அதை பார்த்துட்டு எப்படி திட்டுறான் பார்த்தீங்களா? இது ஒரு கூட்டம். அவன் அப்படிதான் பேசுவான். இப்போதைக்கு நம்ம தான் மைய புள்ளி. நம்ம எல்லாமே ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க, போயிட்டான் வீடு. seeman கட்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு விவசாய சின்னம் கொடுப்பான்னு நினச்சி ஆரம்பிச்சேன்னு நினைக்கிறியா? இல்லை, அவன் ஒரு சின்னத்தை கொடுத்தான். இது எங்க ஊர் விவசாயியா?
நான் அதை கொஞ்சம் வரைஞ்சு மனுஷனாக்குனேன். இந்த என் தம்பி பாக்கியத்தை கேளு, உண்மை இல்லையா? அதையும் தெரியும். என்னை எப்படி பயப்படுறான் பாருங்க. மூணாவது பெட்டியில வைப்பான் என் சின்னத்தை, அதுக்கும் தெரியாம மங்களா வைப்பான். எப்படி ஓட்டு கேட்டேன்னு தெரியுங்களா? அம்மா நீ ஓட்டு பெட்டியை பாரு, அதுல எந்த சின்னம் தெரியலையோ அதை தொற்றுமா, அதாம்மா விவசாயி. அப்படி அப்படிதான் கேட்டு முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போட்டிருக்கான். ஏன் ஏன் இந்த பையன் ரொம்ப நாளா கத்துறான், சீவன் தொண்டை தண்ணி கத்த கத்த க கத்த சா கத்துறான், போட்டு தொலைப்பான் ஒரு ஓட்டைன்னு போட்டதுதான் இந்த விவசாயி. அவன் எடுத்துட்டு அவன் வந்து என்னைய பார்த்து பாயந்து இந்த சின்ன ஒன்றரை ஆண்டுகளா உட்காந்து பேசுறாங்க. சீமானுக்கு ஓட்டா சின்னத்துக்கு ஓட்டா? சின்னத்துக்கெல்லாம் ஓட்டு இல்லை. அவர் யாரை நிறுத்தி எதை சொன்னாலும் போடுவான் மக்கள். ஆனாலும் ஒரு பயம், ஆனாலும் ஒரு பயம். இந்த பிஜேபியில் இருந்தே விலகி போன ஒரு ஒருத்தன் யாருன்னு கர்நாடகா முழுக்க கேட்கிறேன், யாருன்னு தெரியல அவனை, யாருன்னு தெரியல. அவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு தொகுதியில் நின்றுருக்கான். எரிகாற்று உருளையில சிலிண்டர்ல எழுபத்தோரு ஓட்டு வாங்கியிருக்கான். தேர்தல் ஆணையத்தில் ஒரு விதி இருக்குது, ஒரு சின்னத்தை வைத்து சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே ஒரு விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுப்பதில் முன்னுரிமை அளிக்கணும்ட்டு. நான் ஏழு விழுக்காடு வச்சிருக்கேன், ஆறு தேர்தலா போட்டிட்டு இருக்கேன். உள்ளாட்சி, இடைத்தேர்தல், நாடாளுமன்றம், சட்டமன்றம், இப்படி ஆறு தேர்தல்கள்ல நான் போட்டிட்டு இருக்கேன். ஏன்னா உள்ளாட்சி ரெண்டு முறை நடந்திருக்கு, லோக்கல் பாடி ஆறு முறை நின்று என்னை விட்டுட்டு எவனுக்கு ஒருத்தன் டக்குன்னு கொடுக்குறான். நான் நாம் தமிழர் கட்சியை நாங்க பதிவு செஞ்சு தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல தேர்தல் அறிவிச்சுட்ட பிறகு பத்து நாள் கழிச்சு எனக்கு சின்ன ஒதுக்கு டைம்ல நிவர்த்தி. பத்து நாள் கழிச்சு சின்னமே இல்லாம வாக்கெட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இவனுக்கு எதுக்கு நீ விவசாயம் எடுத்து கொடுத்த? நீ வட இந்தியாவில் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, பீகார், குஜராத் நான் கண்டுக்கிற மாட்டேன். கால் கிலோமீட்டர் தூரத்தில் கர்நாடகாவில் ஒருத்தனுக்கு கொடுக்குறேன். கடிதத்தாள் கட்சி, லெட்டர் பேட் கட்சி. அவன் என்ன தெரியுமில்ல, நாங்க பேசும்போது எங்க கூட கூட்டணிக்கு வாங்கங்கிறான். ஆ எப்படி ரொனால்டோ வாங்க பந்து விளையாடும்னு கூப்பிடும்போது போகாத என்னைய தெருவில் கோல் குண்டி அடிக்கிற பையன் வாங்க ரெண்டு பேரும் விளையாடுவோம்னா டே அவன் எங்களை கூட்டணி கூப்பிடுறாங்க. அது எப்படி இருக்கு? எங்க தமிழ்நாட்டில் போட்டியிடுறீங்களா? நம்ம தம்பி ஒருத்தர் போட்டியிடலை, அங்கே யாராவது போட்டியிடுற மாதிரி ஆள் இருந்தால் ஒரு ரெண்டு மூணு பேரை பிடிச்சி கொடுங்கன்ட்டு. அவன் வேலையே எனக்கு எதிராக செய்யணும்னு இருக்கான். அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இந்த சின்னத்தை எனக்கு கொடுக்காம நீ இருந்துரு பார்ப்போம். நீ என்கிட்ட தப்பிக்கவே முடியாது, நீ எனக்கு தந்துதான் தீரணும். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீ நான் கேட்கறதுக்கு நீ நீதிமன்றத்தை பதில் சொல்லித்தான் தீரணும். எதன் பொருட்டு கொடுத்தாங்கன்னு அதுக்கு பதில் இருக்க போறதில்லை.
டாக்ஸ் கட்டியிருக்கணும், வரி கட்டியிருக்கணும், மூணு முறை கட்டியிருக்கேன். அவன் கட்டியிருக்கானா? இல்லை. நீ எப்படி அவனுக்கு எடுத்து கொடுத்த? என்னகிட்ட இருந்து அதை அதை என்னைய ஒரு பத்து நாளா இப்ப தம்பியெல்லாம் சின்ன வரைகிறதா வேணாமான்னு வர வரைஞ்சி நீ பாட்டுக்கு போ, ஒரு தேக்க இருக்குல்ல அதை எனக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல இப்படி அநியாயமா வஞ்சித்து அந்த சின்னத்தை எடுத்துட்டு போயிட்டாங்கிறவனை திட்டுறதுக்கு பதிலா சின்னத்தையே காப்பாற்ற முடியல, இவர் என்னத்தை நாட்டை காப்பாற்ற போறாரு அப்படின்னு. உன் வீட்டுல முதல்ல ஒரு கிண்ணத்தை காப்பாத்துறாடே, என்னை வந்து சின்னத்தையே காப்பாத்து, இவர் இப்படி நாட்டை காப்பாத்துவாரு. செத்து போன அநியாயமா அப்படி செத்து போயிட்டேடா டே, நீ எல்லாம் என்னடா அப்படின்னு என்னைய செத்தவனை வெட்டினவனை விட்டுவிட்டு செத்தவனை போட்டு இவன் ஒரு ஆள் என்னடா அப்படி செத்து போய் கிடக்குறா, வெட்டினவனை விட்டுறது, சின்னத்தை தூக்கிட்டு போனவனை திட்டாம பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை அடித்து நொறுக்கி மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதான் நீ செய்ய வேண்டியது. நீ பணம் இருந்தா தாண்டா அரசியல் செய்ய முடியும். என்ன சீமா நீங்கள காசு இல்லாம எப்படி சீமான் இது இது தேர்தலை சந்திப்பி அப்படின்னு. காசு இல்லாம எப்படி தேர்தலை சந்திக்கிறதுன்னு என் கட்சியில சேர்ந்து கத்துக்க. இது நல்லா இருக்குல்ல, வந்து கத்துக்க. ஒருத்தர்லாம் என்கிட்ட சொன்னாங்க, அண்ணே ஒவ்வொரு தொகுதிக்கு நூற்றம்பது கோடின்னு. யாரு? திராவிட மாடல்ல எல்லாம் முதல்ல போய் வச்சாச்சுண்ணே அப்படின்னு. நான் கேட்டேன், எனக்கு மட்டும் சொல்றா, ஒரு தொகுதியில் எங்கே வச்சிருக்கீங்கன்னு மட்டும் சொல்லு. அடே அதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு அங்கங்க ஒரு பிரிச்சதை காட்டுறா, நாங்கள் முகமுடியை போட்டு எடுத்துக்கிறோம்டா போய், ரொம்ப கஷ்டமா இருக்குடான்னு. அது மாதிரி அவங்க தம்பி, பாவப்பட்ட மக்களின் கடைசி புகலிடம் கடவுள், அயோக்கிய அரசியல்வாதிகளின் கடைசி புகலிடம் காசு. பாவப்பட்ட மக்கள் இருக்கான்ல, அவன் கடைசியா கடவுள்கிட்ட போய் முறையிட்டா அதாவது நல்லா நடந்துன்னு நினைப்பான். இந்த திருட்டு பைய அயோக்கிய பைய அரசியல் தலைவர்கள் இருக்கான்ல, அவன் கடைசி புகலிடம் காசு. காசு இருந்தா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். இதை ஒழிக்காம நீ இந்த நாட்டின் நல்ல அரசியலை பிரசவிக்க முடியாது, நல்ல அரசையும் அமைக்க முடியாது. அதற்கான தொடக்கத்தினால்தான் என்ன சொல்றோம். இப்ப நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன முழக்கம்? தமிழர்களின் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். இதுதாங்க தமிழ் தேசியம். நாங்க இவ்வளவு நாள் பேசி வந்தோம்ல, இதுதான். இப்ப என்ன தெரியுமில்ல, நம்ம பிஜேபியின் பி டீம், நம்மளுடைய பி டீம் யாரு? அதிமுக. நம்மள ரொம்ப நாளா தான் சொல்லிட்டு இருந்தாங்க பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம். நமக்கு ஒரு பி டீம் இருக்கியா ஏத்தி அதிமுக?
நம்ம என்ன இவ்வளவு நாள் பேசிட்டு வந்தோமோ அதை பேசுற. அப்படி தமிழர்களின் உரிமை மீட்போம். இப்ப ஏன்களு நேத்தங்கட்சி ஆரம்பிச்சு இப்பதான் தேர்தலை நிக்க போறாரு. நாலு வருஷம் நாலரை வருஷம் அமைச்சராக இருக்கும்போது இது ஒரு தடவை கூட சொல்லலை. தமிழ்நாட்டை காப்போம், அதுதாங்க நாங்க சொல்றோம். எங்களை fascist, separatist, anti anti Indian, அப்பத்தா இந்தியன், சின்னத்தா இந்தியன், இதெல்லாம் எங்களை போட்டான். இதைத்தான் சொன்னோம். இதே வசனம் தாங்க, இதே வசனம் தான். இதுல இருந்து என்ன தெரியுது? எங்கள் எச்சில் இல்லாம இங்க எவனும் கட்சி நடத்த முடியாது. நாங்க பேசுறத நீ பேசியாங்க. என்ன ரைடு எதுக்கு வருது? என்ன ரைடு சொல்லு? கோடி கோடியா எங்கிருந்த பணம் வருது சீமானுக்கு? எல்லாரும் தான் நம்பினா. கோடி கோடியா வருது, எங்கிருந்தோ வருது, எங்கிருந்தோ வருது, கண்டுபிடிச்சிட்டான். அப்படியே எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிக்க முடியல. கோடி கோடியா பணம் வருது இல்ல, நாங்க வச்சிருக்கோம்ல. ஏன் வருமான வரித்துறை சோதனை வரல? ஏன் அமலாக்கத்துறை சோதனை வரல? எதுக்கு என்ஐஏ வருது? தேசிய புலனாய்வு முகமம் முகமை வருது. எதுக்கு வருது தேசிய புலனாய்வு? ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஓமலூர்ல யாரோ ஒருத்தன் இது வலைவலியை பார்த்து குண்டு செய்யறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கானான். அவனை போய் பிடிக்கும்போது அவனுடைய அலைத்தொடர்புல ஜெர்மன்ல இருந்து சீலன்னு ஒருத்தன் பேசியிருக்கான். அந்த வீணா போன நாய் நம்ம கட்சியில் இருக்க எல்லா பிள்ளைகளோடும் பேசியிருக்கு. நாலஞ்சு பேர்ல பேசியிருக்கு. முருகன் ஒன்று பேசியிருக்கு, கிருகன் ஒன்று பேசியிருக்கு, சீலன்னு ஒன்று பேசியிருக்கு. இவன் போய் மதிக்கிட்ட சீலன்னு உனக்கு தெரியுமா? ஆமா ஆமா தெரியும் தெரியும், கன்னியாகுமரியில் எங்க மாவட்ட செயலாளர் ஒரு சீலன் இருக்காரு. ஐயோ இவன் ஜெர்மன் ஜெர்மன்ல இருக்கான்னு தெரியுது இல்ல உனக்கு தான் எல்லா நாட்டிலையும் தூதரங்கள் இருக்குல்ல, நீ தான் அகில உலக சிங்கம் ஆயிடுச்சே, நீ தான் பெரிய கிங்காங்க ஆயிடுச்சே. அவனை கூப்பிட்டு இந்த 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 சீலங்கிற எவனையும் தூக்கிட்டு வந்து இங்கே வச்சு விசாரிச்சா சொல்ல போறான். ஒரு சின்ன ஒரு இது, எதுக்கு எண்ணெயை போடணும்? துறை வீட்டில் எதுக்கு போடணும்? எதுக்கு விஷ்ணு வீட்டில் போடணும்? எதுக்கு மதிவான வீட்டில் போடணும்? ஏன் போடணும்? எதுக்கு இந்த பாலாஜி மாதிரி சின்ன பசங்க வீட்டில் போடணும்? சீமானை நோக்கி கணக்கில்லாத இளைஞர்கள், இளம் பெண்கள் படையெடுத்து அணி அணியாக போறார்கள். இதை தடுக்கணும். அதுக்கு என்ன வழி இருக்கு? ஒன்றும் வழி இல்லை. குறுக்க மதில் சுவரே கட்டினாலும் ஏறி குதிச்சு போயிடுவாங்க. ஆஹா போயிடுவான். மண்டைக்கிட்ட முட்டியாவது பேத்தெறிஞ்சிட்டு போயிடுவான். அவனை என்ன பண்றது? தடுக்க வழி கிடையாது. அப்ப என்ன பண்றது? அச்சப்படுத்தணும். என்ன பண்ணணும்? சீமான் கூட நீ போனி என்றால் இந்த மாதிரி என்ஐஏ ரைடு வரும். ஆ பிரிவினைவாத கட்சி, அதை தடை செய்து விடுவார்கள். அந்த கட்சி இருபத்தி நாலுக்கு மேல இருக்காது, அது அழிந்து விடும், அதை ஒளி. அப்பதான் தெரியுது, ரொம்ப பேர் ஆசைப்பட்டு இருக்கான் பாருக்கு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு. சொல்லுவான்ல, நிறைய பெண்கள் ஒருதலையா காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காளுகடா நம்மளை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான். என்னை எப்படியாவது காலி பண்ணிடணும், அது தடை செஞ்சு விடுவார்கள், அது தீவிரவாத கட்சி, பயங்கரவாத கட்சி அப்படின்னு. எங்க உன் குச்சி எங்கப்ப?
எதற்காக நடத்தப்பட்டது என்பதை என் தம்பி தங்கைகள் தெரிஞ்சுக்கணும். என் உறவுகள் அச்சப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சோதனையை நடத்தி அதை செய்தியாக்கும் போது பத்து நாள் இந்த மாதிரி கருத்து உருவாக்கம், அது தடை செய்யப்படும் தீவிரவாத பயங்கரவாத கும்பல்களோட தொடர்பு, அது இதெல்லாம் பேசும்போது பயம் இல்லாமல் ஒரு தம்பி வர்றான், என் தம்பி வர்றான், கார்த்திகே வர்றான்னா அவன் வருவான். ஆத்தா தடுக்கும், அப்பா தடுப்பாரு, சித்தப்பா தடுப்பாரு, உறவினர் தடுப்பாரு. வேணாம்ப்பா, எதுக்குப்பா அந்த கட்சியை தேவையில்லாம போலீஸ் கீலீஸ் எல்லாம் தேடி வரும். அச்சப்படுத்தும் போது வர்றதை நின்றும். அதுக்குத்தான் நீ எல்லாம் என்ஐஏ ரைடுகள்லாம் போட்டு பார்த்தா பயப்படுவாங்கன்னு நினைச்சு பார்த்தா, இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் நிறுத்துற வேட்பாளர்களை பாரு, எவனாவது பயந்தவனா இருக்கானான்னு பாரு. அதிகம் படிச்சவன் பூரா என் கட்சியில வேட்பாளராக நிற்கிறான். எப்படி பதிமூணு மருத்துவர்கள் மட்டுமே போட்டி, பதிமூணு பேர் மருத்துவர்கள். பாரு, நீ வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் பாரு, அன்னைக்கு தெரியும் உனக்கு. சின்னத்தை நீ வச்சுக்க, நான் கேட்கும்போது பதில் சொல்லு. ஏன் என் சின்னத்தை எடுத்து வேற ஒருத்தனுக்கு கொடுத்த, உரிய விளக்கத்தை கொடு. அப்புறம் நீ ஏதோ ஒரு சின்னத்தை கொடு, இல்லைன்னா நான் கேட்குற சின்னத்தை கொடு. அதனால சின்னத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருக்கிறத கைவிடு, அது ஏன் பொறுப்பு. உனக்குலாம் அண்ணன் அவர் வேலை செய்யலைண்ணே, இவர் சரியில்லைண்ணே, அதெல்லாம் உன் வேலை இல்லை. உனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்கேன், நீ இதை பாருன்னு அதை பாரு, அவன் வேலையை பாரு, கொடுக்குற வேலையை செய். ஐயா கருணாநிதி அறிவாலயத்தில் ஒரு இலக்கிய கூட்டம் நடந்தது. அப்போ அப்போ நம்ம திமுக தான் நாங்கள் இருந்தோம். அப்போ போய் முன்வரிசையிலேருந்து ஐயா பேசுகிறாருன்னா போயிருப்போம். அப்போ ஒரு ஐயா ஐயா ஒரு இது சொன்னார். ஒரு ஓவியன் வந்து ஒரு அழகான பெண் உருவத்தை வரைஞ்சிக்கிட்டு இருக்கு. வரைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ ஒருத்தன் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன், இந்த கால் செருப்பை விட இந்த செருப்பு சின்னதாக இருக்குன்னு சொல்கிறான். யார் அவன் இப்படி சொல்கிறானே என்ன அப்படின்னு பார்த்து அளந்து பார்த்தா உண்மையிலே இந்த கால் செருப்பை விட இந்த கால் செருப்பு சின்னதாக இருக்கு. அது என்ன பண்ணிடுறாரு, திருத்திடுறாரு. திருத்திட்டு நீ எப்படி இவ்வளவு சரியா சொல்லிட்ட அப்படின்னு, நான் ரொம்ப நாளாக செருப்பு தைக்கிறேன், அதில் எனக்கு பயிற்சி இருக்கு, அதனால இது வந்து தவறாக இருந்து தெரிஞ்சு சொன்னேன் அப்படின்னு. ரொம்ப நன்றி அப்படின்னு முகமெல்லாம் வரைஞ்சிட்டு பொட்டு வைக்க போறாரு. அவன் மறுபடி வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம, இந்த பொட்டு கொஞ்சம் கோணல, நீ செருப்போட இரு. எப்படி அவர் உடனே அந்த ஓவியர், நீ செருப்போட இரு, பொட்டு கோணலா இருக்கு நேரா இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியும். அது மாதிரிதான் என் பிள்ளை ஒருத்தர் சொல்லும், உனக்கு கொடுத்த வேலையை நீ செய், பொட்டா பொட்டு வை, செருப்பா செருப்பு வை, நீ அதை மட்டும் செய். நீ இந்த செருப்பு சரியில்லை, பொட்டு சரியில்லை, மண்டையே சரியில்லை, தலை சரியில்லை, இதெல்லாம் உன் வேலை இல்லை.
என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கோ அதை செய், அதை செய். இந்த நேரத்தில் எனக்கு தெரிஞ்சிடும் எவன் உண்மையிலேயே இந்த கட்சிக்கு விசுவாசமானவன் பற்றாளன், எவன் ஏமாற்றுக்காரன், எவன் துரோகின்னு தெரிஞ்சிடும். ஈடுபாட்டோட உழைக்கிறவன் எவன் தெரிஞ்சதுன்னா அவன்தான் இந்த படைக்கு தலைமையேற்று வழி நடத்துறதுக்கான தகுதியை பெறுவான். காளியம்மா அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு அப்படின்னு நினைக்கிறவனா கார்த்திகா வந்து இது அவங்க கேட்குறான், கோயம்புத்தூர்ல இருந்து கார்த்திகாவை கொண்டாந்து நாகப்பட்டினத்துல நிறுத்துறாரு அப்படின்னு. அது கோயம்புத்தூர் இல்லையே, அது திருநெல்வேலி, தூத்துக்குடி. ஏண்டா மதுரைக்காரு விருத்தாச்சலத்துல போய் vijayakanth போட்டியிடும்போது வாயில என்ன வச்சுக்கிட்டு இருந்த? ஜெயலலிதா எங்க வேணாலும் நிக்கலாம், எம்ஜிஆர் எங்க வேணாலும் நிக்கலாம், ஆதா அருப்புக்கோட்டையில நிக்கலாம், எங்க வேணாலும் நிக்கலாம். திருவாரூர்ல பிறந்த கருணாநிதி தமிழ்நாட்டுல எங்க வேணாலும் நிக்கலாம். கார்த்திகா நாகப்பட்டினம் நிக்க கூடாதா? ஓ உன் ஊர் பிரச்சனைக்கு நீயே போராடிக்க, எங்களை கூப்பிடாத. என்னங்க தஞ்சாவூர்ல விவசாய பிரச்சனைக்கு எதுக்குங்க சீமா வந்து போராடுறாரு? அவர் சிவகங்கைக்காரர், அங்க போய் பார்க்க சொல்லுங்க. அப்படியா சொல்லுவியா? சொல்லுவியா? அந்த மேல் மாவள விவசாய பிரச்சனை சீமான கூப்பிடு, சீமான கூப்பிடு. அங்க கடல்ல என்ன கொட்டிச்சு சீமான கூப்பிடு. என்ன பூத மாதிரி என்னை அப்படியே உறிஞ்சி குப்பி துப்பிற மாதிரி. அதுக்கெல்லாம் சீமா வரணும். அங்க போட்டிட்டா வேற ஊருக்காரர் இங்க வந்து எப்படி போட்டி போடுவார்? இதே ஏன்டா கருணாநிதி எம்ஜிஆர்ட்ட கேட்கல, இதே ஏன் ஜெயலலிதாட்ட கேட்கல? இப்ப நாம சொன்னதை தாண்டி எங்க அண்ணன் கமல்ஹாசன் என்ன கருத்தை வச்சுட்டாரு சொல்லுங்க. ஏன் அவருக்கு ஓட்டு போட்டாங்க? வெள்ளையா இருக்காரு, அது ஒரு நோய். இந்த சின்னத்தை பற்றி அதை பற்றிய கவலையெல்லாம் நீங்க தூக்கி விடுங்க, வேலை செய்யுங்க, ஒற்றுமையா வேலை செய்யுங்க. ஆமா, எனக்கு கொடுக்கலைன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அழு அழுகிறது சீட்டு கொடுக்கலைன்னா. இப்போ ஒரு டெக்னிக் வச்சிருக்காங்க, போட்டோ எடுக்கலைன்னா அழுகிறது. ஏன் அழுகிறேன்னு ஒரு போட்டோ எடுத்து நான் எப்பவும் உனக்கு தான் ஓட்டு போ நீ ஓட்டு போடு போடாம இரு, அழாத முதல்ல நில்லு நில்லு அழாத. இந்த போட்டோ அழுகிற மாதிரி எடுத்துக்கொண்டு போட்டா என்ன நினைப்பேன்? அழுது சீமான் பக்கத்துல இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டானா? அழாம இரு, அழாம இரு, அழல அழல. அப்படி இப்போ ஒரு டெக்னிக். எங்க ஆளுங்க மாதிரி நுட்பம் அவங்களால யோசிக்க முடியுமா? நம்ம போனா திட்டுவாருன்ட்டு முதல்ல சின்னதா ஒரு ரெண்டு வயசு குழந்தைய அனுப்புவான். பெரியப்பா ஒரு போட்டோ. சரி வாடா வாடா செல்ல எடுத்தோடனே அப்படியே மாமா ஒரு போட்டோ அது எடுத்து அப்புறம் அப்படியே அந்த குழந்தைய தூக்க அம்மா வரும். அம்மா வரும்போது அண்ணே ஒரு போட்டோ, சரி எடுப்பா எடு. அப்படியே அவன் வந்து அண்ணே ஒரு ஃபேமிலியோட ஒரு போட்டோ. இதுதான். இதுக்கு எப்படி திரைக்கதை அமைச்சான் பத்தியில?
இந்த திரைக்கதையை தேர்தலில் வெல்ல அமைச்சிட்டீங்கன்னா நான் வருஷக்கணக்காக உங்களோட போட்டோ எடுத்துக்கிட்டே எனக்கு ஒரு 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 வெள்ளைக்காரன் ரொம்ப நேரமாக இருந்து என்னையே பற்றிருக்கான். இந்த பையன் யாரியா ஒரு ஆளும் ஒரு மாதிரி இருக்கான், கருப்பா இவன் எதுக்கு எல்லா பேரும் போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பக்கத்தில் இருந்தவ யாரு கேட்குற அப்படி யாரு இவர் தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு ntk அந்த சீஃப் அது president. Oh excuse me, one one selfie. அவர் அவன் அதோட அவ பார்த்தான் செல்ஃபி. ஓட்டம் எடுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை ஓட்டை சேகரிக்கிறதுல காட்டிட்டீங்கன்னா உங்க அண்ணனை மாதிரி ஒரு ச மகிழ்ச்சியான மனிதனை நீங்க உலகத்திலே பார்க்க முடியாது. அது அதெல்லாம் செய்வீங்க. இன்னும் பல அதிர்ச்சி தகவல்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. மொத்தமாக அறிவிக்கும் போது என்ன தெரியும், இவங்கெல்லாம் நம்ம கட்சியில் போட்டிடுறாங்களாடா அப்படின்னு வரும் பாரு வரும் பாரு வரும். ஏன்னா திடீர்னு விட்டால் மொத்தமாக சஸ்பென்ஸ் போயிடும். அது கிளைமேக்ஸ் வரைக்கும் அதை அப்படி மெயின்டைன் பண்ணணும் பண்ணும்ல. ஒரு டேரக்டர் அதை கூட செய்யலைன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஐயோ, இந்த தாடி வளர்த்தாலும் வளர்த்தேன் நான்.